ஐஸ் ஒன்று கிஃப்ட்டு. ஏ ஆ ஊதி தரணுமா? ஊதலாமா? ஃபஸ்ட்டு இது காத்தாடியே பாரு, எப்படி பாரு, ஸ்பீடாக ஓது பாரு. இது பாரு, அம்மா விட்டா. ஏ செப்பல் கட்டணுமா? செப்பல் கட்டு, அதான் வெளியே போய் வந்தாச்சே. ஆ செப்பல் கட்டிடலாம். நாங்க இதுவா? அப்போ பபுள்ஸ் போகுது பாரு. இதை ஊத்தா. ஏ பபுள்ஸ் போயிடுச்சுமா, மேலே போகுது. இந்த மேலே போய் இங்கே வருதுமா. இந்த ஊது ஊது, ஐஸ் ஊது. கை வைக்கூடாது, அப்படியே ஊது. ஊது ஊது. ஏ ஊ தெரில, அவளுக்கு ஊ தெரில. ஏ இது இப்போ இது அம்மா ஊதுறா. இது பபுள்ஸ் போதா போதா? ஆ ம் ஆ இது பாரு, இந்த பாரு, இந்த பாரு, ஐஸ்மா, இந்த பாரு. ஏ ஏ ஊது ஊது, அப்படியே ஊது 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 ஊது, வேகமாக ஊது. இந்த பாரு. ஆ இந்தா இந்தா ஊது, ஐஸ் ஊது. ஆ வா வாமான்னா அது வராது, ஊது, வேகமாக ஊது. நல்லா இருக்கா? இந்த பாரு, போச்சு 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 போச்சு. புடி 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 புடி. அப்புறமா அது பாருமா, நிறைய போகுது பாருமா. ஆ ஏந்திரு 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 ஏந்திரு, வாடா அடா அடா, ஏந்திரு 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 ஏந்திரு. ஐ செப்பு தெப்பு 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 தே. ம் போச்சுமா போச்சுமா போச்சுமா. ஆ ஆ ஊத ஊத, அது மட்டும் போகுது. இரு இரு இரு, நீ வேறு ஊற்றிடுவோம்மா. நான் தான் இது பேர் அம்மா காலாண்ட வச்சு நீ இது பண்ணுறேன். ஐயோ போது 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 போச்சே. ஏந்து ஏந்திரு ஏந்திரு, வாடா போ, ஏந்து வாடா போ போ, ஓட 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 ஓட. கீழே வராது, கீழே வராதே. இந்த ஊது. ஏ ஏ சூப்பரே, ஊது, சூப்பரா சூப்பர்மா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மா நிறைய போதுமா பபுள்ஸு, பபுள்ஸ் நிறைய போதுமா. இந்தா ஐஸ் ஊது ஊது. ஆ ஆ ஊது ஊது. ஐயோ வாயில வைக்கக்கூடாது, வாஷ் பண்ணிக்கலாம் அப்புறம். கை காலெல்லாம் வாஷ் பண்ணிக்கலாம். போயிடுச்சு, வேகமாக போகுது. இவளுக்கு பிடிக்க முடியலன்னு பார்த்துனுக்குறா. தே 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 தே. ஆ இந்த பாரு, பாரு. அப்போ ஐஸ் தப்பு தப்பு தப்பு. புடி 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 வேகமாக புடி இது. ஆ ஆ அடி அடி புடிமா. அது பாரு ஆமாம். ஏ அதான் உடஞ்சிரும், அவ்வளோதான் உடஞ்சிரும். அது பயப்படக்கூடாது. சரி போதும். ஆ வச்சிட்டா. ஏ இப்போ நிறைய போதுமா, ஊத ஊத நிறைய போ சாமி. ஆ பாப்பாவா? ம் ஆ ஓகே. ஆ இந்தா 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 இந்தா. ஏய் அது வந்து இது இது அதோ போதுமா, அதோ போதுமா. போயிடுச்சுமா போயிடுச்சுமா ஐஸ்மா போயிடுச்சுமா. இதே பாரு, பாரு. ஐயோ ஆ ஆ கிட்ட வருமா பயப்படுற நீ? ஆ கிட்ட வருமா பயப்படுற? இந்தா ஊது ஊது ஊது, வேகமா ஊது ஊது. சீ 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 சீ. ஆ அதே பாரு. நல்லா இருக்கா? இது காலி ஆயிடணும். இந்த காத்தாடி தான் நீ வச்சுன்னு விளாடணும். ஆ இந்தா இந்த அதுக்குள்ளே பாரு, கால்வாசி காலி ஆயிடுச்சு. இந்தா இப்படி தொட்டு தொடு தொடு. சீ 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 சீ. இங்கே வா. இது வச்சு இப்படி பண்ணணும். இப்படி பண்ணிட்டு ஊது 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 ஊது. சரிதான். சரி அம்மாவே பண்ணுறேன், நீ வந்து விளாடு. இரு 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 இரு. இந்த பாரு, பாரு. ஏய். <laughs> கீழையா? ஏ போச்சுமா, போது நிறைய போகுது. ஏ சரி பாய் பாய் சொல்லல, பாய் சொல்லு.